அனைவருக்கும் வணக்கம். எல்லாருமே SGT exam 2024க்கு படிச்சுட்டு இருப்பீங்க. ஸோ இந்த எக்ஸாம் வந்து பார்த்தீங்கன்னா அவங்க சொன்ன டேட்லேயே கண்டிப்பாக எக்ஸாம் வச்சுருவாங்க, எந்த மாற்றமும் கிடையாது. ஸோ நம்பர் ஆஃப் வேகன்சி வந்து 1700 சொல்லியிருக்காங்க. ஸோ இந்த வேகன்சி வந்து பார்த்தீங்கன்னா 1700 அதிகரிக்க வாய்ப்புகள் அதிகமாக இருக்குது. ஸோ படிங்க, வேகன்சி கம்மி நினச்சிக்காதீங்க, இது ரொம்ப ரொம்ப ஒரு அதிகமான வேகன்சி தான், சரிங்களா? ஸோ படிக்கக்கூடிய ஸ்டூடெண்ட்ஸ் நிறைய பேர் நம்மக்கிட்ட கேட்குறது வந்து பார்த்தீங்க அப்படின்னா கீழே கமெண்ட்லேயும் சரி, ஃபோன்லேயும் சரி, வாட்ஸ்அப்லேயும் சரி, சார் எந்த கிளாஸுங்க சார் படிக்கிறது? ஒவ்வொரு இன்ஸ்டியூஷன்லையும் பார்த்தீங்கன்னா ஒவ்வொரு மாதிரி வந்து சொல்கிறாங்க. 1லேருந்து 12th வரைக்கும் படிக்க சொல்கிறாங்க, சில பேர் 1லேருந்து 10th வரைக்கும் படிக்க சொல்கிறாங்க, ஓகேங்களா? ஸோ நான் வந்து எதை ஃபாலோ பண்ணுறது அப்படின்னு தெரியல, ரொம்ப ரொம்ப குழப்பமாக இருக்குது, இப்போ தான் நான் படிக்க ஆரம்பிக்கிறேன். ஸோ அது மாதிரிலாம் நிறைய பேர் வந்து கேட்குறாங்க, ஓகேங்களா? ஸோ நம்ம இன்ஸ்டியூஷனை பொறுத்த வரைக்கும் நாம் கைட் பண்ணுறது வந்து பார்த்தீங்க அப்படின்னா அவங்க சிலபஸ் என்ன சொல்லியிருக்காங்க, அப் டு 10th. Okay, நல்லா புரிஞ்சுவாங்க. அவங்க சிலபஸ்லேயே வந்து பார்த்தீங்க அப்படின்னா 10th வரைக்கும் சொல்லியிருக்காங்க, ஓகேங்களா? கொஸ்டின் பேப்பரை பொறுத்த வரைக்கும் பயங்கர ஸ்டாண்டர்டாக இருக்கும், ஓகேங்களா? கொஸ்டின் பேப்பர் வந்து பார்த்தீங்கன்னா லாஸ்ட்டாக நடந்த பிஓ எக்ஸாமாக இருந்தாலும் சரி, ug trb இருந்தாலும் சரி, இந்த ரெண்டு கொஸ்டின் பார்த்தீங்க அப்படின்னா ரொம்ப ரொம்ப ஸ்டாண்டர்டாக இருக்கும். நம்ம ஸ்டூடெண்ட்ஸ் வந்து எந்த எக்ஸாம் எழுதினாலும் சரி, அவங்க சொல்லக்கூடியது வந்து பார்த்தீங்கன்னா எக்ஸாம் கஷ்டம் தான் சொல்லுவாங்க. ஏன்னு பார்த்தீங்க அப்படின்னா அவங்க கேட்குற கொஸ்டின்ஸ் 150 கொஸ்டின்ஸ் அப்படின்னா அவங்களுக்கு 150 ஈஸியாக கேட்க மாட்டாங்க, ஓகேங்களா? ஸோ 150 கொஸ்டினில் ஒரு 80% ஆஃப் கொஸ்டின் வந்து பார்த்தீங்க அப்படின்னா என்ன சொல்லலாம், படித்த ஸ்டூடெண்ட்ஸ், ரிவிஷன் பண்ண ஸ்டூடெண்ட்ஸ் வந்து ஆன்சர் போட முடியும், ஓகேங்களா? ஸோ அதுலேயே வந்து பார்த்தீங்க அப்படின்னா 50% ஆஃப் கொஸ்டின் வந்து ரொம்ப ரொம்ப ஈஸியாக இருக்கும். 50% கொஸ்டின் வந்து ரொம்ப ரொம்ப ஈஸியாக இருக்கும். ஒரு 30 கொஸ்டின்ஸ் வந்து நல்லா படித்து நல்லா ரிவிஷன் பண்ண கொஸ்டின்ஸ் வந்து பார்த்தீங்கன்னா எழுத முடியும். அதுக்கு மேலே வந்து பார்த்தீங்க அப்படின்னா அவங்க என்ன சொல்கிறது, ரொம்ப ரொம்ப எக்ஸார்டினரியாக ஒரு 2 இயர்ஸ் 3 இயர்ஸ் வந்து பார்த்தீங்கன்னா நல்லா ரிவிஷன் பண்ணுறாங்க பார்த்தீங்கன்னா அவங்க மட்டும் தான் 90% கொஸ்டின் எடுக்க முடியும். யாராலையுமே 100% வந்து பார்த்தீங்க அப்படின்னா எக்ஸாமில் மார்க் எடுக்கவே முடியாது, ஓகேவா? இந்த கான்செப்ட் நல்லா புரிஞ்சுக்கோங்க. எவ்வளோ தான் நீங்கள் படிச்சிருந்தாலும் சரி, உங்களால் வந்து 100% வந்து பார்த்தீங்கன்னா ஃபுல் மார்க் எடுக்க முடியாது. ஸோ நீங்கள் எடுக்கக்கூடிய மார்க் வந்து பார்த்தீங்க அப்படின்னா மினிமம் வந்து பார்த்தீங்கன்னா 50 to maximum வந்து பார்த்தீங்க அப்படின்னா 80% ஆஃப் உள்ள தான் இருக்கும், ஓகேங்களா? ஸோ 80% நீங்கள் தாண்டிட்டீங்க அப்படின்னா உங்களுக்கு போஸ்டிங்கு ஓகே. 80% உள்ளே இருந்தீங்க அப்படின்னா உங்களுக்கு போஸ்டிங் கிடையவே கிடையாது, ஓகேங்களா? ஸோ கொஸ்டின் பேப்பர் வந்து ரொம்ப ரொம்ப டஃப் வந்துச்சு அப்படின்னா இந்த பர்சன்டேஜ் வந்து ரொம்ப ரொம்ப கம்மியாகும், ஓகேவா? கொஸ்டின் பேப்பர் இங்கிலீஷ் கஷ்டம் ஈஸியாக இருந்துச்சு அப்படின்னா இந்த பர்சன்டேஜ் ஆனது ஒரு +5 வந்து அதிகரிக்க வாய்ப்புகள் அதிகமாக இருக்குது, சரிங்களா? ஸோ நாம் வந்து சஜஸ்ட் பண்ணுறது ஓகே இதை மட்டும் படிங்க உங்களுக்கு போதும் அப்படின்னு சொல்லக்கூடிய பாடங்கள் வந்து பார்த்தீங்க அப்படின்னா இந்த மெத்தடில் சொல்கிறோம். எந்த மெத்தடில் பார்த்தீங்க அப்படின்னா 1லேருந்து 5 வரைக்கும் நீங்கள் படிச்சீங்க அப்படின்னா அங்கே கேட்கக்கூடிய கொஸ்டின்ஸ் வந்து பார்த்தீங்க அப்படின்னா ஒரு 10% வந்து கேட்கலாம், ஓகேங்களா? 150 கொஸ்டின்ஸ் இருக்குது அப்படின்னா ஸோ 1லேருந்து நீங்கள் 5 வரைக்கும் இருக்கக்கூடிய பாடங்களை படிச்சீங்க அப்படின்னா ஒரு 10%. ஓகே சார், 10% அப்படின்னா எவ்வளோ கொஸ்டின்ஸை கேட்கலாம் அப்படின்னா ஒரு 15 கொஸ்டின்ஸ் வந்து கேட்கலாம், சரிங்களா?
ஸோ 6லேருந்து 8 வரைக்கும் இருக்கக்கூடிய பாடங்கள் வந்து பார்த்தீங்க அப்படின்னா 30% ஆஃப் கொஸ்டின் வந்து கேட்கலாம். ஓகே, நல்லா புரிஞ்சுக்கோங்க. ஸோ இது வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு ஒரு 30% ஆஃப் கொஸ்டின் வந்து இங்கேருந்து கேட்கலாம். ஸோ கிட்டத்தட்ட வந்து பார்த்தீங்கன்னா 45 வினாக்கள் வந்து 6லேருந்து 8 வரைக்கும் இருக்கக்கூடிய பாடங்களை படித்து வந்துடும். ஓகேங்களா? So 6 Tamil, English, maths, science, social, okay, எல்லாமே சேர்த்துன்னு சொல்கிறேன். ஓகேங்களா? 45 கொஸ்டின் வந்துடும். ஸோ 1 to 5 வந்து அந்த எதுவுமே இல்லை சார், எப்படிங்க சார் ஒரு 15 கொஸ்டின் கேட்பான். ஸோ இந்த 15லேருந்து ப்ளஸ் ஆர் மைனஸ் வரலாம். ஓகே, ஒரு 10 கொஸ்டின் கேட்கலாம். ஸோ மீதி ஒரு 5 கொஸ்டின்ஸ் வந்து பார்த்தீங்கன்னா இங்கே வரலாம், அது மாதிரி வந்து கேட்கலாம். ஓகேங்களா? 9th 10th ஒரு 40% ஆஃப் கொஸ்டின் வந்து இங்கே தான் இருக்கும். ஓகே, 9th 10th தான் வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு 40% ஆஃப் கொஸ்டின் வந்து கேட்கலாம். ஸோ கிட்டத்தட்ட வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு 60 மார்க் வந்து எங்கே இருக்குன்னு பார்த்தீங்கன்னா இந்த ஏரியாவில் மட்டுமே இருக்குது. ஓகேங்களா? ஸோ 11th and 12th கொஞ்சம் அட்வான்ஸாக கேட்கணும் அப்படின்னா ஒரு 20% ஆஃப் கொஸ்டின் வந்து கேட்கலாம். ஓகேங்களா? அங்கே 11th and 12th வந்து பார்த்தீங்கன்னா ஒரு 20% கொஸ்டின் வந்து கேட்கலாம். ஸோ இங்கே வந்து பார்த்தீங்கன்னா ஒரு 30 வினாக்கள் வந்து இருக்கும். ஓகேங்களா? ஸோ இந்த மெத்தடில் தான் வந்து கொஸ்டின்ஸ் வந்து ஃப்ரேம் பண்ணுவாங்க. ஸோ இந்த பர்சன்டேஜ் வந்து கொஸ்டின்ஸ் வந்து வர வாய்ப்பு இருக்குது. ஸோ இதை வந்து கரெக்டாக நீங்கள் யூஸ் பண்ணீங்க அப்படின்னா உங்களால் வந்து பார்த்தீங்கன்னா 150 மார்க்குக்கு வந்து பார்த்தீங்கன்னா எந்தெந்த கிளாஸ் படிக்கணும், எந்தெந்த கிளாஸ் படிக்கணும் அப்படிங்கிறது நீங்களே வந்து பார்த்தீங்கன்னா அசியூம் பண்ணிக்கலாம். ஓகேங்களா? ஸோ நாம் வந்து பார்த்தீங்க அப்படின்னா 1லேருந்து 12th வரைக்கும் நீங்கள் படிக்க முடிஞ்சால் படிங்க. ஓகேங்களா? சில பேர் வந்து பார்த்தீங்கன்னா நானும் படிக்கிறேன் அப்படின்னு சொல்லிட்டு 11th 12th எடுத்து வச்சு உட்காந்துக்குவாங்க. இப்போ எக்ஸாம்பிளுக்கு வந்து பார்த்தீங்க அப்படின்னா இப்போ அமிலம் அப்படிங்கிற டாபிக் இருக்குது அப்படின்னா அந்த டாபிக் வந்து 11th இருக்குது அப்படின்னா உங்களால் வந்து 9th புக்கை படிக்க ஈஸியாக இருக்கும், 8th புக்கை படிக்க ஈஸியாக இருக்கும். அதுவே வந்து பார்த்தீங்கன்னா 11th புக்கை படிக்க முடியுமா பார்த்தீங்கன்னா படிக்க முடியாது. ஏன்னா அங்கே கொஸ்டின்ஸ் வந்து பார்த்தீங்க அப்படின்னா ரொம்ப ரொம்ப அதிகமாக இருக்கும். ஓகேங்களா? ஒன்று புக் பேக் படிங்க. ஓகே, இல்லை அப்படின்னா அங்கே இருக்கிற பாக்ஸ் வந்து படிங்க. ஓகேங்களா? லெசன்ஸ் வந்து இந்த 8th படித்த மாதிரி 9th படித்த மாதிரி தெளிவாக படிக்கணும்னு பார்த்தா முடியவே முடியாது. ஸோ அது ரொம்ப ரொம்ப கஷ்டம், கொஞ்சம் டைம் வந்து இழுத்துக்கும். பொறுமையாக படித்தா படிக்கலாம், நீங்கள் வந்து அந்த மேஜர் தான் படிக்கலாம். ஓகேங்களா? இப்போ நீங்கள் வந்து ஒரு பிஏ தமிழ் முடிச்சிட்டிங்க, பிஏ இங்கிலீஷ் முடிச்சிட்டிங்க அப்படின்னா இந்த லெசன்ஸ் வந்து படிக்க ரொம்ப ரொம்ப டைம் இழுத்துக்கும். ஒரு 2 days 3 days spend பண்ணி படிக்கிற மாதிரி இருக்கும். அதான் நீங்கள் பார்த்துக்கோங்க. ஸோ நாம் சொல்கிறது வந்து பார்த்தீங்க அப்படின்னா உங்களுக்கு கிட்டத்தட்ட ஒரு 80% ஆஃப் கொஸ்டின் வந்து எங்கே இருக்குன்னு பார்த்தீங்க அப்படின்னா எங்கே பாருங்கள், 10, இங்கே ஒரு 30, இங்கே ஒரு 40. ஓகேங்களா? ஸோ மொத்தம் வந்து பார்த்தீங்கன்னா இங்கே வந்து பார்த்தீங்கன்னா ஒரு 80% ஆஃப் கொஸ்டின் வந்துருச்சு எங்கே அப் டு 10th வரைக்குமே. ஸோ இதுலேருந்து 80% கொஸ்டின் அப்படின்னா 150ல் ஒரு 80% வந்து பார்த்தீங்கன்னா எவ்வளோ மார்க்னு பார்த்தீங்க அப்படின்னா 120 மார்க் வருங்க. ஓகேங்களா? ஸோ இது 120 மார்க்கு உங்கள் லக்கு ப்ளஸ் வந்து உங்கள் ஹார்ட் ஒர்க்கு, நீங்கள் படித்த கான்செப்ட் வந்து ரிலேட்டடாக தான் கொஸ்டின் கேட்க போகிறாங்க. அப்படி கேட்டிங்க அப்படின்னா அங்கே உங்களால் வந்து ஆன்சர் பண்ண முடியும். ஓகேங்களா? அங்கே இருக்கக்கூடிய ஒரு 20% கொஸ்டின் 30 கொஸ்டினில் பாதிக்கு பாதி மார்க் வந்து ஈஸியாக எடுக்க முடியும். ஸோ 135 மார்க் வந்து பார்த்தீங்க அப்படின்னா ஈஸியாக எடுத்துடலாம். ஓகேங்களா? ஸோ நல்லா புரிஞ்சுக்கோங்க, 1லேருந்து 10 வரைக்கும் கூடிய பாடங்களை வந்து பார்த்தீங்கன்னா Tamil, English, maths, science, social science. ஓகேங்களா? இதை எதையுமே ஒமிட் பண்ணாதீங்க, தெளிவாக எல்லா பாடத்தையும் படிங்க. ஓகேங்களா? உங்களால் ஆவரேஜாக வந்து பார்த்தீங்கன்னா ஒவ்வொரு சப்ஜெக்ட்லையும் 25 மார்க் எடுக்கலாம்.
ஓகே, நல்லா படிச்சிருந்தீங்க அப்படின்னா 25 மார்க் எடுக்கலாம். ஓகேங்களா? ஸோ இதிலே வந்து பார்த்தீங்கன்னா 125 மார்க் பக்கம் வந்துடும். ஓகேங்களா? ஸோ இந்த மார்க்கே போதும் உங்கள் போஸ்டிங்க்கு. சரிங்களா? ஸோ நம்ம இன்ஸ்டியூஷன் வந்து பார்த்தீங்க அப்படின்னா இந்த எக்ஸாமுக்காக வந்து பார்த்தீங்கன்னா டெஸ்ட் பேஜ் வந்து கண்டக்ட் பண்ண போகிறோம். ஸோ வரக்கூடிய 24ஆம் தேதி ஸ்டார்ட் ஆகுதுங்க. ஓகே, இந்த டெஸ்ட் பேஜ் வந்து பார்த்தீங்க அப்படின்னா வரக்கூடிய 24ஆம் தேதி ஸ்டார்ட் ஆகுது. டோட்டலாக வந்து பார்த்தீங்கன்னா டாபிக் வைஸ் டெஸ்ட் வந்து 33 டெஸ்ட் வருங்க. அதேமாரி வந்து பார்த்தீங்க அப்படின்னா தமிழ் எலிஜிபிள் டெஸ்ட் வந்து பார்த்தீங்கன்னா ஒரு 15 டெஸ்ட் வருங்க. ஓகேங்களா? டெய்லி வந்து மேக்ஸ் ஹோம் ஒர்க் வந்து இருக்கும். ஃபிசிக்ஸு இங்கிலீஷ்க்கு வந்து வீடியோ கிளாஸஸ் வந்து அப்டேட் பண்ணி கொடுத்துருவோம். ஓகேங்களா? அதேமாரி வந்து பார்த்தீங்க அப்படின்னா டெஸ்ட் வந்து பார்த்தீங்கன்னா ஆன்லைன் எழுதிக்கலாம், பிடிஎஃப் வந்து எழுதிக்கலாம். ஸோ இந்த டெஸ்ட் ஃபைல் வந்து ஜாயின் பண்ண அப்படின்னா இந்த நம்பர் 995256 995256 3892 இந்த நம்பருக்கு வந்து கால் பண்ணி அட்மிஷன் வந்து போட்டுக்கலாம். டெஸ்ட் பேஜுக்கான அமௌண்ட் வந்து 999 ரூபா, ஒன்லி தமிழ் மீடியம் மட்டும்தான். சரிங்களா? வேறு ஏதாவது டவுட் இருந்துச்சு அப்படின்னா இந்த நம்பருக்கு வந்து கால் பண்ணி கேளுங்க. ஸோ மறக்காமல் அப்ளை பண்ணிடுங்க. லாஸ்ட் மினிட் வரைக்கும் வெயிட் பண்ணாதீங்க. ஆப்ஷன்ஸ் மேபி எக்ஸ்டெண்ட் பண்ண வாய்ப்பு கம்மியாக தான் இருக்கும். ஓகே, அந்த டேட்லேயே முடிச்சிடுவாங்க. ஸோ மறக்காமல் சீக்கிரமாக அப்ளை பண்ணுங்க. சரிங்களா? Thank you.